வணக்கம், உங்களது ALP ஜோதிடர் பரணி வெங்கடாச்சலம். இன்றைக்கி நான் என்ன சொல்ல போகிறேன் அப்படின்னா, AkshayaLagnaPathadhi அடிப்படை வகுப்பு நான் ஜாயின் பண்ணேன். பார்த்தீங்க அப்படின்னா மொத்தம் 30 நாட்கள் தான், அதிகபட்சமாக 30 நாட்கள் தான். எதுவும் தெரிஞ்சிருக்குன்னு அவசியம் கிடையாது, கொஞ்சம் ஒர்க் அவுட் பண்ணால் போதும். பேசிக்கான விஷயங்கள் தான், ராசி நட்சத்திரம் இந்த மாதிரி விஷயங்கள். அது தெரிஞ்சிருந்தாலே நீங்கள் அந்த 30 நாள் அந்த வகுப்பை விட்டு நீங்கள் வெளியே வர்றப்ப உங்களை நீங்கள் உணரலாம். உங்களுடைய ஜாதகம் இருக்கு இல்லையா, முதல்ல நம்மளுடைய ஜாதகத்தை பார்க்கணும். குருநாதர் Podhuvudaimoorthy ஐயா சொன்னது என்னன்னு கேட்டீங்க அப்படின்னா, உணர்வதும் உணர்த்துவதும். ஃபஸ்ட்டு நம்ம உணரணும். உணர்றப்ப நம்ம என்ன பயணித்தோம், என்ன பயணிச்சிட்ருக்கோம், என்ன பயணிக்க போகிறோம், நம்ம கட்டத்தில் என்ன நடக்குது, என்ன நடந்துகிட்ருக்கு அப்படிங்கிறத முதல்ல நம்ம தெரிஞ்சுக்குவோம். ஏன்னா நம்மளுடைய விஷயங்கள் எல்லாமே நம்ம பண்ணது சரியா தவறா என்ன விஷயங்கள் எல்லாமே நம்மளுக்கு தெரியும் இல்லையா? ஸோ அதை உணர்வோம். அதை உணர்றப்ப உங்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்க அப்படின்னா, நம்முடைய வாழ்க்கை பயணங்கள் வந்து பார்த்திங்கன்னா சீரமைக்கப்படும். நம்மளுடைய ஜாதகத்தை நம்மளே தெரிஞ்சுக்கலாம். நான் அடிப்படை வகுப்பில் பயின்றது என்னன்னு கேட்டிங்கன்னா, ஜாதகம், என்னுடைய ஜாதகம் எப்படி இருக்கிறது, என்ன என் குடும்பத்தாருடைய ஜாதகம் எப்படி இருக்கிறது, நல்ல நிகழ்வுகள், படிப்பு சம்மந்தப்பட்ட விஷயமா இருந்தாலும், வேலை சம்மந்தப்பட்ட விஷயம், வருமானம் சம்மந்தப்பட்ட விஷயம், கடன் சம்மந்தப்பட்ட விஷயம், திருமணம் சம்மந்தப்பட்ட விஷயம், குழந்தை பிறப்பு சம்மந்தப்பட்ட விஷயம் துல்லியமாக எப்போ நடக்கும் அந்த ஒரு விஷயம். அடுத்து அதுலேயே அட்வான்ஸ் லெவல் பயிற்சி எடுத்த பிறகு நம்ம தெரிஞ்சவங்க எல்லாம் பார்த்தா அட்வான்ஸ் லெவல் போனோம் அப்படின்னா, நீங்கள் அடுத்தவங்களுக்கு ஜாதகம் சொல்ல ஆரம்பிச்சிடலாம். அடுத்தவங்களுக்கு ஜாதகம் உங்கள் வழியை பார்த்துட்டு அடிப்படை வகுப்பில் உங்களுடைய வழியை பார்த்துட்டு இருந்த நீங்கள் வழி காட்ட ஆரம்பிச்சிருவீங்க, இன்றைய காலகட்டங்களில் நம்ம எல்லா விஷயத்துலையுமே அப்டேட் ஆகணும். இந்த காலகட்டம் எல்லா விஷயத்துலையுமே அப்டேட் ஆகணும். ஸோ அடிப்படை வகுப்பு முடிஞ்சு அதுக்கு மேலே அட்வான்ஸ் படிச்சிட்டிங்க அப்படின்னா அதுக்கு மேலே உயர்நிலை வகுப்புகள் இருக்குது. அது உங்களுடைய ஆர்வத்தை அதுவே தூண்டும். ஒவ்வொரு விஷயங்களும் பார்க்குறப்ப என்னடா அடுத்த நிமிஷம் நடக்கிறத நம்ம சொல்கிறோமேடா, எல்லாமே நம்ம கண்ணுக்கு முன்னாடி. அந்த காலத்தில் சொல்லுவாங்களே, வெத்தலை மை போட்டு பார்ப்பாங்க அப்படின்ட்டு. வெத்தலை மை போட்டு பார்க்குற மாதிரி மொபைல் வச்சு இப்படியே நம்ம என்ன பண்ணுறோம், AkshayaLagnaPathadhiயை பார்த்துட்டே எல்லாத்தையும் சொல்லிடுறோமேடா. எல்லோரும் கேட்பாங்க, என்ன சார் இது மொபைல் எதுவும் ஹேக் பண்ணிட்டீங்களா, எங்களையே எதுவும் ஹேக் பண்ணிட்டீங்களா அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. ஸோ என்னுடைய அடிப்படை வகுப்பு, உயர்நிலை வகுப்பு, மேல்நிலை வகுப்பு எல்லாத்துக்கும் நல்ல ஒரு பயிற்சி கொடுத்து, எதற்கு ஒரு எளிமையான பரிகாரங்கள் கொடுத்து என்னை வழிகாட்டி நடத்தி சென்ற வாக்கு யோகி திரு Podhuvudaimoorthy ஐயா அவர்களுக்கும் என்னை இந்த ஒரு வழிகாட்டிய அனைத்து சாந்தி தேவி மரம் அனைத்து குருமார்களுக்கும் என்னுடைய சிறந்தாழ்ந்த வணக்கங்கள். என்ன நீங்களே ALP ஜோதிடர் யாராவது பாருங்கள். என்ன எதுவும் பண்ண வேண்டாம். அந்த சாஃப்ட்வேர் வாங்கி ஃப்ரீ தான், ப்ளே ஸ்டோரில் இருக்கும். அக்ஷயலக்ன பத்ததின்னு அடித்தாலே வரும். அதை வாங்கிட்டு உங்களுடைய டேட்டா பொறுத்து, உங்களுடைய டேட்டா பொறுத்து, உங்களுடைய டைமாக பொறுத்து, உங்களுடைய பிளேஸாக பொறுத்து நீங்கள் போடுங்க. போட்டுட்டு நீங்களே பாருங்கள், உங்களுக்கான விஷயங்கள் உங்களுக்கே தெரியும். நன்றி. மீண்டும் ஒரு அக்ஷயலக்ன பத்ததி வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.